அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப தர்பூசணி சீசனுக்கு வந்துட்டோம். பாருங்கள், தர்பூசணி சீசனு நம்மளுக்கு வந்தவாசி பக்கத்தில் நம்ம அண்ணன் தான் இடம். 1 ஏக்கர் இருக்குங்க. இது வந்து சின்னதாக போட்டிருக்காரு. 1 ஏக்கர் தர்பூசணிங்க. பக்கா அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுக்கு சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரீனிஷாக பக்காவாக இருக்குங்க சைட்டு. அதில் காய் பாருங்கள், எந்த தாண்டி பாருங்கள், எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். சைஸ் வைஸாக பக்காவாக இருக்குங்க காய். எல்லாமே பக்காவாக மருந்து போட்டு நல்லா அருமையாக வந்திருக்குங்க. பாருங்கள், எல்லாம் ஒன்றா போலே இருக்குது. திரும்பவும் நம்ம தர்பூசணி சீசனுக்கு வந்துட்டோம். நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோ, இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு வீடியோ. சிறப்பாக இருக்குங்க தோட்டம். பாருங்கள், நம்மளுக்கு தோட்டத்தில் காய் இருக்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு செடி வந்து நல்லா வளர்ந்துருக்கு, ஊட்டமாக இருக்குது. காய் ஒன்று ஒன்றும் சரியான சைஸ் வைஸாக பெருசாக இருக்குங்க. எல்லாமே உள்ளே பாருங்கள். சரிங்களா? பாருங்கள், தர்பூசணி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.